இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதையோட பேர் முதலையின் சாபமும் முனிவரும். முன்னொரு காலத்தில் ஒரு முனிவர் இருந்தார். அவர் ரொம்ப கோபமான முனிவர். யாராவது தப்பு பண்ணாங்கன்னா அவங்களுக்கு சாபம் விட்டுருவார். அப்படி சாபம் பெற்ற முதலையோட கதையை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு அழகான குட்டை இருந்தது. அந்த குட்டையில் நிறைய மீன்கள் இருந்தது. அந்த குட்டையில் ஒரு பையன் மீன் பிடிச்சிட்டு இருந்தான். அதை பார்த்த அந்த முனிவர், ஏன்பா நிறைய மீன் பிடிச்சி வீணாக்கிட்டு இருக்க, உனக்கு தேவையான மட்டும் பிடிச்சிக்கலாமே கேட்டார். இதை கேட்ட அந்த சின்ன பையன் கையில் இருந்த மீனை தூக்கி அந்த முனிவர் மேலே போட்டான். இதை பார்த்த அந்த முனிவர் கோபம் ரொம்ப அடைஞ்சார். கோபம் அடைஞ்ச முனிவர் அந்த பையனுக்கு சாபம் விட்டார். அது என்ன சாபம்னா, அந்த பையனை வந்து நீ முதலையா போன்னு சொல்லிட்டு அவர் தவத்தில் போயிட்டார். உடனே அந்த முதலை அந்த முனிவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுது. நான் செஞ்ச தப்பு, என்னை மறுபடியும் மனுஷனாக மாற்றுங்கன்னு சொன்னார். அதுக்கு அந்த முனிவர் சாபம் விட்டது விட்டதுன்னா நீ மறுபடியும் மனுஷனாக மாறினா நான் சொல்கிறத செய்யணும்னு சொல்லிட்டு உன் சொன்னார். அது என்னன்னா, இந்த குளத்துல நிறைய பேர் மீன் பிடிக்க வருவாங்க. நீ எப்படி மீன் பிடிச்சியோ அதே பேர் நிறைய பேர் மீன் பிடிக்க வருவாங்க. அவங்க கையில் நீ வந்து எப்போ மாட்டுறியோ அப்போ மாட்டி யார் உன்னை சாகடிக்கிறாங்களோ அப்போ தான் உனக்கு விடுதலை. அது வரைக்கும் நீ இந்த குட்டையில் மீன் பிடிக்கிறவங்கள கொல்லணும்னு சொன்னார். முதலையும் அதன்படி அந்த குட்டையில் மீன் பிடிக்கிறவங்க சின்ன பசங்க பெரியவங்க அப்படின்னு யாரும் பார்க்காம எல்லாரையும் சாகடிச்சிச்சு. யாரையும் முதலை பிடிக்க வரல. அப்போ ஒருத்தர் மட்டும் அந்த முதலையை வேட்டையாட வந்தார். முதல்ல அவர்கிட்ட மாட்டி செத்து போச்சு. அப்புறம் அந்த முதல்ல செத்த பிறகு சாப மனுஷன் அடைஞ்சு மனுஷனா மாறி அவர்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிச்சு. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போதான் உங்களுக்கு மறுபடியும் இது போன்ற கதைகளை பார்க்க முடியும், கேட்கவும் முடியும்.